இந்து தமிழ் திசை Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் கன்னியா ராசியையும், 7ஆம் பார்வையால் விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையால் மகர ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். துளாராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் மாறுறார். அவர் உங்களுடைய 2, 4, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்க்குறார். நிறைய பேர் எங்கிட்ட 2-3 மாதத்துக்கு முன்னாடியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயா 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறாரே, துளாராசிக்கு அப்போ இனிமேல் அவ்வளவுதானா? ஏற்கனவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், துளாராசிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணலாமா, இந்த அளவுக்கு சிக்கல்கள் வந்துடுமா அப்படின்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பயம். ஏற்கனவே சொன்னது தான் மறுபடியும் சொல்கிறேன். குரு பகவானை பொறுத்தவரை ஸ்தான பலத்தை விட 8ஆம் இடத்துல இருக்கார். அந்த 8ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற பலத்தை விட அவருடைய பார்வை பலம் 2, 4, 12 பார்க்கிறார். அந்த பார்வை பலம் உங்களுக்கு ஒரு பெரிய அனுசரணையை கொடுக்க போகிறது. இவ்வளவு நாளாக குடும்பத்தில் நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் இதெல்லாம் நமக்கு இருந்தது. பயணம் கிளம்புறோம், வெளிநாடு போகணும், ஆனால் விசால ஏதோ பிரச்சனை, இனிமே அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும், கவலைப்பட வேண்டாம். திட்டமிட்டபடி நமக்கு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இதுவரைக்கும் நான் வாழ்க்கையில் வீடு மண் மனையே வாங்கலைங்க ஐயா, இனிமே வாங்க முடியும். இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு.
தடைபட்டிருந்த கல்வி, நிறைய அரியர்ஸ் வச்சுட்டேன், ஒழுங்காக படிக்கலை, இப்போ இனிமே ஸ்ரத்தையாக படித்து அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. மேற்படிப்பு கண்டிப்பான முறையில் விருத்தி ஆகும், கவலைப்பட வேண்டாம். வாகனம் வாங்கலாமா? 100% வாங்கலாம். கடன் வாங்கி வீடு வாங்கலாமா? வாங்கலாம். நல்லபடியாக நடக்கும். நீங்கள் எதை திட்டமிடுறீங்களோ அது நிச்சயமான முறையில் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனை, அது எல்லாமே சரியாயிடும். எதிரிகளை துவம்சம் பண்ண முடியும், கவலைப்பட வேண்டாம். உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க காணாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையாக இருக்குது. உங்கள் உழைப்பை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். இப்போ பெண்களுக்கு எடுத்துக்கிறோம், குடும்பத்தில் குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே நீங்கும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறதுலையே 12 ராசிகள்லேயே யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு. 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வரார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசி 3ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தின் மீது விழுகிறது. இதுவரைக்கும் நமக்கு தெய்வ அனுகூலம், அதாவது திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி தெய்வ அனுகூலம் கூட நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்க பல பேர் விருச்சிக ராசிகார். இனிமே உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தோட சேர்த்து, தெய்வ பலத்தோட சேர்த்து எல்லா விதமான பலம் உங்களுக்கு வந்து சேரும்.
மெயினாக இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நமக்கு ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருந்தது. இனிமே அது போயிடும், கவலைப்படாதீங்க. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் கண்டிப்பாக முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒற்றை மனநிலை நமக்கு வரும். ஒரு தெளிவான முடிவு, குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவு எடுக்க முடியும். திருமணம் ஆகாத 80s kids 90s கிட்ஸுக்கு கண்டிப்பாக திருமணம் நல்லபடியாக நடக்கும். மறுமணம் எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு, அதாவது விருச்சிக ராசியோ அல்லது விருச்சிக லக்னமாவோ நீங்கள் இருக்கலாம். இப்போ மறுமணம் காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு நல்ல முருகன் மாதிரி லட்சணமா ஒரு வாரிசு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உண்டு. தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இடைஞ்சல்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கல்வி ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பலவிதமான நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சியில நமக்கு நடைபெற போகிறது. பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரய செலவுகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுர் ராசி அன்பர்கள், கொஞ்சம் நிறைய குரு பெயர்ச்சி ஹோமத்துக்கான பத்திரிகைகள் நிறைய பார்க்குறோம், இன்விடேஷன். அதில் இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படிங்கிற ராசியில் தனுசு ராசியை போட்டிருக்காங்க. ஸோ அது ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னு காரணம் நம்ம ரொம்ப எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது மிதுனத்துக்கு 12ஆம் இடம், துலாமுக்கு 8ஆம் இடம், தனுசுக்கு 6ஆம் இடம், மீனத்துக்கு 3ஆம் இடம். இதெல்லாம் மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு குரு போகிறதுனால பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கரெக்டு தான், அது ஒரு இது. ஆனால் குரு பகவானை பொறுத்தவரை அவர் ஸ்தான பலத்தை விட எந்த இடத்துல இருக்காரோ பார்வை பலம். அப்போ தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் உங்களுடைய 2, 12, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்க்குறார். அந்த இடம் நமக்கு வலிமையாயிடும். ஏற்கனவே 12/12/2014 28/12/2023 வரைக்கும் நமக்கு 7.5 சனி நம்மளை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுச்சு. ஏகப்பட்ட பிரச்சனைகள். அது கொரோனா சமயத்துலலாம் பயங்கரமான ஒரு சிக்கல்கள், ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அந்த ஒரு 9 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கான அறுவடை இனிமே தான் எடுக்க போகிறோம். இனிமே நமக்கு இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இருக்கும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சுபவிரய செலவுகள் உண்டு. வீடு, மண், மனை, வாகனம், ஆடை, ஆபரணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், திருமணம், குழந்தை பிறக்கிறது, புது கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, புதிய நிறுவனம் தொடங்குவது, புதிய வேலையில் சேருவது, இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகிறது. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். இப்போ நிச்சயமாக தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஏற்றம், முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் நமக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட நமக்கு நீங்கும். பல வகையிலும் நமக்கு முன்னேற்றங்கள், முன்னேற்ற பாதை நமக்கு வந்து சேரும்னு நாம் நம்பலாம். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.